ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். K N K N Velan audio. இது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி அத்திமரத்த பள்ளம். பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி டு ஹைவே, சென்னை ஹைவேயில் இருக்குது இந்த ஷாப் வந்து. நீங்கள் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஷாப்புக்கு வரணுன்னா கிருஷ்ணகிரிலேருந்து சென்னை போகிற ரூட்டு, அதில் வந்துட்டுன்னா அத்திமரத்த பள்ளம் அந்த மாதிரி ஸ்டாப்பில் தான் நம்ம கடை இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏன் இந்த சப்பு வந்து ஒன்று காட்டியிருந்தேன், அது செக்கிங் பண்ணி காட்டலான்றதுக்கோசரம் இதை போடுறேன். இது பாருங்கள், சப் பாருங்கள், சப்போட எஃபெக்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சப்பு பேஸ் வந்து நல்லா பஞ்சிங் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஹெட்ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இது இது இதில் தான் பாடிட்டுருக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது வீடியோ போட்டேன், ஒரு செக்கிங் பண்ணி காட்டலான்றதுக்கோசரம் இது போட்டேன். இது நம்ம கடைக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா லாங் பேஸ் நல்லா வரும். ஆனால் இது இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சைஸ் பெருசாக இருக்கும் சப்பு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு செட்டு நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது ஒர்க்கு ஃபினிஷிங் ஆச்சு. பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்தோடனே இது பிரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டுக்கிறேன். உங்களுக்கு பாருங்கள், செக் பண்ணி இந்த மாதிரி தான் இருக்குது. இது போல் ஆம்ப் எதுவும் தேவைன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணி தருவோம். இது பார்த்திங்கன்னா நான் சிம்பிளாக தான் ஆரம்பித்தேன். இது பார்த்திங்கன்னா எல்லாம் கொஞ்சம் லோ இதில் தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் கசகசான்னு இருக்கும் இடமெல்லாம். இப்போ தான் நம்ம அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. பின்னாடி நல்லா பண்ணிட்டு இந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு செட்டாக நம்ம போட்டு வச்சிட்ருக்கோம். இது பாருங்கள், இது வண்டி செட்டுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். இது ஏன்னா இங்கே கொஞ்சம் வண்டி செட்டு வந்து கேட்பாங்க அப்படின்னால சரி சும்மா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம இதை கொஞ்சம் போட்டு வைக்கலாம் அப்படின்றனால ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஒர்க்கு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. மெட்டீரியல் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸு, சப்வூஃபர்ஸ் எதனா வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜாக வேணும்னாலே நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி தருவோம். உங்களுக்கு ஆம்பு எந்த ஒரு மெட்டீரியல்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் ரெடி பண்ணி தருவேன். நீங்கள் இது போல் தான் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா ஆடியோ வந்து நம்ம சாஃப்டாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பேஸ் எஃபெக்ட்டு மெயினாக நம்ம பார்த்து சரௌண்டு பேஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து தான் கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், இது பாருங்கள், சரௌண்டு பாருங்கள், சரௌண்டு இப்போ பாடிட்டு இருக்கிறது. இப்போ அதில் நான் என்ன வீடியோ போட்டால் ரொம்ப கொஞ்சம் ப்ராப்ளம் வருதுன்றதுனால அதை போடுறதுக்கு கொஞ்சம் இது பண்ணுறேன். பாருங்கள், வாய்ஸ் பாருங்கள், வாய்ஸ் வருது, இந்த வாய்ஸ் வரல, வாய்ஸ் சுத்தமாக வராது. வா வாய்ஸ் வாய்ஸில் தான் உங்களுக்கு வரும், க்ளீனாக வரும். இதில் பாருங்கள், எக்கோ எக்கோ வாய்ஸ் வரும்போது மட்டும் வந்து போகும். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டு இது சப்பு வைக்கிற பாருங்கள். சப்பு வந்து இது பழைய பாட்டுக்கு வராது, இருந்தாலும் ஒரு மீடியமாக வரும். உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல, ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். எனக்கு இது கிளியராக எடுத்து போட எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. ஏன்னா ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து க சா ஷாப்பு ஓப்பன் பண்ணதுலேருந்து நம்மளுக்கு அது இது அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கே சரியாக போச்சு. மீதி இருக்கிற கொஞ்சம் டென்ஷன்கள் கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால ஒர்க்கு கொஞ்சம் பார்க்க முடியல. அதனால் நீ வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பண்ணி தருவோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஆர்டர் போட்டு தரோம். எல்லாமே நிறைய பேர் இங்கேருந்து எப்படி வந்து வாங்குறது அப்படின்ற மாதிரி கஸ்டமர் கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நான் கொரியரில் தான் நான் போட்டு விட்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேமேஜ் இல்லாமல் நான் போட்டு விட்றலாம். இது வந்து டெஸ்டிங் ஆம்பு தான், அது கச கசான்னு இருக்குது, அதனால் அது நான் இது பண்ண வேண்டாம். டெஸ்டிங் ஆம்புன்றதுனால நான் போட்டுட்ருக்கேன். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி உங்களுடைய ஒரு அமௌண்ட்டுக்கும் இருக்கட்டும், உங்களுடைய பொருளாக இருக்கட்டும், நம்ம வந்து கேரண்டியாக நம்ம கரெக்டாக பண்ணி கொடுப்போம். ஏன்னா அமௌண்ட்டை போட்டுவிட்டு என்ன எப்படி கொடுப்பாங்கன்ட்டு பயப்பட வேண்டாம். நம்ம இப்போ வந்து பேக்கரி இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இந்த கடையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நல்லா அந்த சொன்ன டைமிங்கில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் எங்களுடைய கஸ்டமருக்கு இதுக்கு முன்னாடி வாங்குகிற கஸ்டமர் வாங்கின கஸ்டமருக்கு தெரியும் நான் எந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் சொன்னால் சொன்ன மாதிரி அந்த டைமுக்குள்ளே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பயப்பட வேண்டாம், நம்பி வாங்கலாம். நம்ம நம்பிக்கையோடு வாங்குங்க, நம்ம பண்ணி தருவோம் சிறந்த முறையில். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நண்பர்களே.